நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி குறித்த தகவலைத்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர்கள் காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கான அறிவிக்கை டிஆர்பியினுடைய இரண்டாவது அறிவிக்கை இந்த ஆண்டிற்கானது. நாள் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் இணைய வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்வதற்கு பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி வரை கால அவகாசமானது கொடுக்கப்பட்டிருந்தது. சோ இந்த நிலையில் இன்றுதான் அதற்கான இறுதி நாள். விண்ணப்பதாரர்கள் தங்களது இணைய வழி விண்ணப்பத்தில திருத்தம் செய்வதற்கு எடிட் ஆப்ஷன் மேற்கொள்வதற்கு அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் உதவி உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களது விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளையிலிருந்து அதே மாதிரி பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் திருத்தம் செய்து கொள்வதற்கு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்துல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சோ இந்த திருத்தங்கள் செய்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பதும் கீழே கொடுத்திருக்காங்க. சோ இது கவனமாக பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யலாம், திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தை திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சமர்ப்பி சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. கடைசியாக உள்ள சமர்ப்பி ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்த்த பின் வேறு எந்த மாற்றமும் செய்து கொள்ள இயலாது. ஒரு முறை மட்டும்தான் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்த முடியும். அப்போ நீங்க உங்களோட அப்ளிகேஷன்ல என்னென்ன தவறுகள் இருக்கு, எதை எதை எடிட் பண்ணணும், அதெல்லாம் நோட் பண்ணிட்டு ஒரே டைம்ல நீங்க என்ன செய்யணும் பண்ற மாதிரி இருக்கும். திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் உரிய திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட பின் தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளை சரி பார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும்.
திருத்தம் செய்த பின் பிரிண்ட் வியூ பிரிவியூ பேஜ், சரிங்களா? திருத்தம் செய்த பின்னர் பிரிண்ட் பிரிவியூ பேஜ் சென்று அனைத்தும் சரியாக உள்ளதா டிக்ளரேஷனில் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றம் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளை பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, ஸோ இதை மாற்றம் செய்ய முடியாது. உங்களுடைய மொபைல் நம்பரையோ அதே மாதிரி இமெயில் ஐடியை மாற்றம் செய்ய முடியாது. அதே மாதிரி கம்யூனிட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்களில் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர்கள் செலுத்திய கட்டண தொகையில எந்தவித மாற்றமும் இருக்காது. சரிங்களா? விண்ணப்பத்தில் கட்டண தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின், கூடுதலா கட்டணம் செலுத்த வேண்டி இருந்துச்சுன்னா நம்ம செலுத்தணும். தேர்வுக்கான முழு தொகையும் மீண்டும் செலுத்த வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கட்டணத்துல ஏதாவது திருத்தம் செய்து குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் அந்த கட்டணத்தை திருப்பி வழங்காது. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனைக்கு செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியானது கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த செய்தியை பயன்படுத்தி பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் திருத்தம் மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.